ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், நம்ம பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது வெயில் பயங்கரமாக. அதனால என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மசாலாவில் பிரியாணி சாப்பிட்றதே கிடையாது. நம்ம ஃப்ரெண்டு தான் ஒரு பாலாஜி, கம்மிங் ஃப்ரம் வியட்நாம். வியட்நாம்ல வராப்புல பார்த்தீங்கன்னா திருப்பி வியட்நாம் போறாரு. நம்மளும் வியட்நாம் போகிறோம். நம்ம கூப்பிட்டுருக்காப்புல, கண்டிப்பாக வியட்நாம் போகிறோம் சரிங்களா. அதாவது புளிமந்தி பிரியாணின்னு சொன்னாப்புல, அதுதான் சாப்பிட போகிறோம் இப்போதைக்கு சரிங்களா. வாங்க அப்படியே போவோம், எங்க இருக்குன்னு வண்டி எடுக்க போவோம் டக்குன்னு. இப்போ நம்ம kumbakonam மாமா குளத்துல வந்தாச்சுங்க. இப்போ இது வரைக்கும் தான் போனோம் அந்த ஹோட்டலுக்கு. அது ரெஸ்டாரண்ட்டு. This is மாமா குளம். பாருங்கள், செமையாக இருக்குது. அதாவது மனிதர்கள் செஞ்ச பாவத்தை வந்து போக்குற புண்ணிய நீர் வந்து இதை பற்றின வீடியோ நான் போட்டிருக்கேன், நம்ம சேனல்லே இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள் சரிங்களா. எப்படி ரைட்டா எங்கே எங்கே அழைச்சிட்டு போகிறாப்புல, போங்க போங்க அப்படியே நேராக போங்க. நமக்கு தெரியும் ரூட்டு, இருந்தாலும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இப்போ லெஃப்ட்டு திரும்பணும், இந்த லெஃப்ட்டு ஓகே. ம் இந்த ரைட்டா, இந்த ரூட்டா இது பாருங்க. அழகாக நான் வந்த டைம் கேட்டை போட்டான் இங்கே. அதாவது இது வந்து மாத்தி கேட்டு ஏரியா, ஃபுல்லாக கேட்டை போட்டானா போங்க. அப்படியே வெயிலுக்கு எங்கேயாச்சும் ஓரமாக ஒதுங்கி நிற்க வேண்டியதுதான். பாருங்கள், அழகாக ட்ரெயின் போயிட்டுருக்கு இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வந்தாச்சு. செம்ம ரோடு, அங்கங்கே குறுக்க குறுக்க பூந்தா உள்ளே வர மாதிரி இருக்குது. வாங்க உள்ள வாங்க, ஃப்ரேம் கூட வாங்க. வெக்கப்படுற அவ்வளோ ரொம்ப ஃப்ரெண்டு. இந்த இடம் தாங்க புசுரா குழிமந்தி, இந்த கடை தான். இங்கே தான் சாப்பிட போகிறோம். அது ரொம்ப நாள் பிரியாணி சாப்பிடவே இல்லை பார்த்தீங்கன்னா. ஏன்னா இதனால வெயில் பயங்கரமாக இருக்குது, பிரியாணி சாப்பிடவே இல்லை. நம்ம வந்த டைம் பாருங்க, இங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. எவ்வளோ செருப்பு கிடக்குது இங்கே. போங்க, எங்கே போனாலும் கூட்டம் இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஃப்ரீயாக இருந்தால் தான் ஒரு சாப்பிட முடியும். சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஓகே, உள்ளே வந்தாச்சு. அப்படியே இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா. பாருங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா டேபிள் டேபிளாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ரூம்ஸ்லாம் இருக்குது. உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஹாய் ஹாய் தம்பி. ஆமாப்பா, நல்லா இருக்கு தம்பி. என்ன சாப்பிட்டுருக்கீங்க?
மந்தி.
மந்தி பிரியாணியா? மட்டனா சிக்கனா?
Chicken bro.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குது, ஓரளவு நல்லா இருக்குது.
எங்கே இருக்கீங்க நீங்களா?
நாங்கள் வந்து kumbakonam தான், லோக்கல் தான், லோக்கல் லோக்கல் kumbakonam தான்.
எங்க லோக்கல் தானே, kumbakonam?
ஆ ஆ.
அதே மாதிரி இது சாப்பிட்றதுக்காக சென்னையில வந்திருக்காங்க ஒருத்தவங்க. அவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருக்குன்னு. சொல்லுங்க, எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறதால தான் ரெகுலர்.
என்ன ஆர்டர் பண்ணீங்க நீங்க?
மட்டன் மந்தி.
மட்டன் வந்தீங்களா? ஓகே.
அண்ணன் தான் இந்த இடத்த வந்து ரெக்கமெண்ட் பண்ணாரு.
அப்படிங்களா? சரி. ஆமாம், அண்ணா ஒரு ரெண்டு வார்த்தை.
ஆ நமக்கு ஒரு வருஷமாக பழக்கம் பாய். ரெகுலராக இங்கே மட்டன் மந்தி வருவோம், மந்த்லி டூ டைம்ஸ் வருவோம். ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்து வந்தால் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக வருவோம். ஸோ சூப்பரான பிளேஸு மத்தியானம் வரத்துக்கு. Thank you.
வந்தாச்சுங்க. நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. வந்து ஜம்முன்னு உட்காந்தாச்சு. செமையா இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இது உட்காந்துருக்கு. நம்ம ஃப்ரெண்டு தான் உட்காந்துருக்காரு. எப்படி சோஃபா பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. அது மாதிரி டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா நிறையா வச்சிருக்காரு. இங்கே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மட்டன் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். மட்டன் குழிமந்தி பிரியாணியாக ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதாவது காரெல்லாம் இருக்காதுன்னு சொன்னாப்புல, ஃப்ரெண்டு தான் சொன்னாப்புல. இந்த ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரபு ஃபுட்டு, நம்ம கண்ட்ரி ஃபுட்டு கிடையாது, அரபுலேருந்து உள்ள ஃபுட்டு. அதாவது நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா துபாய் போவார், அங்கங்கே போவார். அதனால அவருக்கு எல்லா ஃபுட்டும் தெரியும். அதனால தான் நம்மளுக்கு கேஸ்ட் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டோம்னா அது சாப்பிட்றது அப்படியே வீடியோ போடணும்னு சொன்னாப்புல. அவருக்காக தான் போடுறோம் வீடியோ ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா இது எந்த எந்த விதமான ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது, சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இன்டீரியர் ஆம்பியன்ஸ்லாம் பாருங்க, அப்படியே செமையாக இருக்குது. அந்த அவங்களோட டிஷ்லாம் அப்படியே இது எல்லாமே அரேபியன் டிஷ்ங்கிற ஃப்ரெண்டு. ஸ்மோக் சிக்கன், மம்மூஸு, சிக்கன் டிக்கா, அது மாதிரி எல்லாமே சின்னதாக அழகாக ஃபோட்டோ பண்ணி பயங்கரமாக வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க, உள்ள நீட்டாக ஏசி எல்லாம் பக்காவாக இருக்குது அப்படியே எல்லாமே.
குனாஃபா வந்து அரேபியன் டிஷ்ஷு. இது வந்து கிடைக்காது.
குனாஃபா அது வந்து பார்த்தீங்கன்னா அரேபியன் டிஷ், இது எங்கேயும் கிடைக்காது அவ்வளோவா. மட்டன் நல்லியா அப்படியே செமையாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே ஆ எல்லாத்தையும் சாப்பிடணும் போல இருக்குது. செமையா கொடுங்க, ஒரு புடி பிடிச்சி நீங்கள் என்ஜாய் பண்ணுவோம் பயங்கரமா. அழகா எடுத்து வந்து நமக்கு வச்சுட்டாங்க பாருங்க மந்தி.
சாப்பிட முடியுமா?
சாப்பிட முடியுமாவா? இதெல்லாம் சாலிடா சாப்பிடலாம், நான் ஒருத்தனை சாப்பிட்டுருவேன், பரவாயில்லையா? ஆ பாருங்க, மேலே ஆனியன்லாம் போட்டுருக்காங்க. இது ஃப்ரைட் ஆனியன்ஸ், அது ஃப்ரைட் ஆனியன்ஸ், முந்திரி பருப்பு. நமக்கு எங்கே போனாலும் சரி முந்திரி பருப்பு வந்துடுது. பொங்கல் பொங்கல் சாப்பிட்டாலும் முந்திரி பருப்பு வந்துடுது. ம் பீஸ் பாருங்க, நல்லா பீஸ் செமையாக இருக்குது, முரட்டு பீஸாக இருக்குது மட்டனு. ஃபஸ்ட்டு நம்ம ரைஸ் டெஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. ரைஸ் எடுத்து நல்லா வெந்திருக்கு ரைஸு. ம் ம் என்னமோ டேஸ்டே இருக்கான்னு சொன்னாங்க, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. அப்படியே வெறும் ரைஸு செமையாக இருக்குது. என்ன காசு அது?
ம் அது நல்லா
ம் இந்த அளவுக்கு டேஸ்ட்டுன்னு எதிர்பார்க்கலாங்க. இந்த ஃப்ரைடு ஆனியனு ரைஸு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது. ம் இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான். இது நல்லா பெருசு பெருசாக ரைஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபுல்லாகவே இது பார்த்தீங்கன்னா இது சாலட் கொடுத்துருக்காங்க. இது மைனூஸு,
பிரெட் அல்வா.
பிரெட் அல்வா, இது வந்து டொமேட்டோ சாஸ். இது வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மட்டன் ஹலீம். அது பார்த்தீங்கன்னா மட்டனை ஃபுல்லாக அரைச்சி செமையாக கொடுத்துருக்காங்க. அதுவும் டேஸ்ட் பார்ப்போம் கொஞ்சம் கொஞ்சம் நாள் வச்சு. ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்ருவோம் ஃபஸ்ட் நம்ம. பாருங்க செமையாக இருக்குது. பீஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, வேற லெவலில் இருக்குது அப்படியே பீஸு.
அதாவது காரமே இருக்கான்னு சொன்னாங்க, ஆனால் காரம் லைட்டாக இருக்குது. இல்லை மிளகாலாம் போட்டிருக்காங்க பாருங்க. மட்டன் எடுப்போம் பீஸ் ஃபஸ்ட்டு பிரிப்போம் மட்டன் அப்படியே. ஆஹா, நல்லா சூடாக வேறு இருக்குது. இது வந்து தோல், மட்டன் ஆட்டோட தோல். அழகாக இந்த சேலட்டை போட்டு தோலை போட்டு ரைஸை போட்டு அடித்தோம்னா ஒன்றுமே தெரியாது. சில பேருக்கு தோல் பிடிக்காத சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக சொல்கிறேன். ம் நல்லா முரட்டு பீஸுங்க நமக்கு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது பாருங்க பீஸ். அப்படியே பாருங்க, நல்லா வெந்திருக்கு. அப்படியே அப்படியே இந்த சேலட் கொஞ்சம் போட்டுப்போம். சேலட்டு மைனஸ் போடுவோமா? மைனஸு பா நல்லா வெந்திருக்கு, சுட சுட இருக்குது மட்டன். நல்லா பீங்க அப்படியே பிச்சு இருங்க, அப்படியே பிச்சாச்சு அவ்வளோதான். நல்லா பிச்சு எல்லாத்தையும் கலந்து அடிப்போம் அப்படியே போட்டு. ஆஹா, நல்லா சூடாக இருக்குது உள்ள. அப்படியே மைனஸு சேலட்டு எல்லாத்தையும் போட்டு சாப்பிடுவோம். பா, இந்த மைனஸ் சேர்த்து அடிக்கும்போது செமையாக இருக்குது சாப்பிட்றது. அப்படியே சிக்கன் ஹலிமா, இது மட்டன் ஹலிமா. இது பார்த்தீங்கன்னா அடுத்து மட்டன் ஹலிமு. இதை வந்து இதுவும் சேர்த்து கலந்து சாப்பிடலாம் நம்ம அப்படியே தொட்டுட்டு. ம் செம்மையாக இருக்குங்க. இந்த கஞ்சின்பாங்களே அது மாதிரி இருக்கு டேஸ்ட்டு. அதாவது கடைசியாக கஞ்சி கொடுப்பாங்களே, கல்யாணத்தெல்லாம் கொடுப்பாங்க கஞ்சி, அதை சேர்த்து அடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஹலீம் வந்து செம்மையாக இருக்குது டேஸ்ட் அப்படியே சாப்பிட்றதுக்கு.
அருமையாக இருக்குப்பா.
அது நிறைய பேர் சொல்லுவாங்க சாப்பிட்டா தகட்டுன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா தகட்டே இல்லை. நல்லா பாருங்க, நல்லா மட்டன் பீஸு போட்டு ரவுண்ட் விட்டு அடிச்சிட்டு இருக்கோம் அப்படியே. செம்மையாக இருக்கு மட்டன் பீஸ் அப்படியே.
நீ சாப்பிடு.
ம் என்னன்னா அந்த மட்டனோட சூடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறவே இல்லைங்க, அப்படியே தான் இருக்கு, ஆறாமலே இருக்கு. ம் செம்ம விருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. சேலட் கேட்டோம், சேலட் கொடுக்குறாங்க கொஞ்சம் அப்படியே நமக்கு எக்ஸ்ட்ரா தான் சேலட்டாக, நல்லா ஃப்ரீ தான் எல்லாமே. அது முட்டைகோஸ், கேரட்டு, மைனஸை டிப் பண்ணி அதை சாப்பிடுவோம். இந்த கறியெல்லாம் இப்படி தான் இப்படி தான் சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சி வெறித்தனமாக அடிக்கணும்.
ஒரு சிங்கம் வேட்டையாடுற மாதிரி இருக்குது. அப்படியே நல்லா செமையாக வந்துருக்கு கறி வந்து. அப்படியே உங்களுக்கு சாப்பிட சாப்பிட செமையாக இருக்கு. ம் இது வந்து மட்டன் அரைச்சி போடுறது அப்படியே உங்களுக்கு ஹலீம். கடைசியாக மிஞ்சியது பாருங்க, இந்த எலும்பு தான். அதையும் சப்பி எடுத்துடலாம் அப்படியே போட்டு. ம் செமையாக இருக்கு, வேற லெவல் தான் அப்படியே. நல்லா சாப்பிட்டாச்சுங்க, செமையாக சாப்பிட்டாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சேலட்டு தான். இந்த சேலட் வந்து நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. என்ன காரணம்னா வந்து சிலர் பிடிக்காது, ஏன் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இதை ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. இது சாப்பிட்டோம்னா கொலஸ்ட்ரால்லாம் கண்ட்ரோல் பண்ணுவோம், வயிறை சுத்தம் பண்ணுவோம். உங்களுக்கு முட்டைகோசு, அந்த குக்கும்பர், கேரட்டு அதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு செரிமானத்துக்கு நல்லது. உங்களுக்கு கண்டிப்பாக சாப்பிடுங்க. சேலட்டை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உண்மையிலே நல்லா சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப நல்லது பார்த்தீங்கன்னா. அதனால நம்மளும் சாப்பிட்றோம் சரிங்களா. ஃபைனலாக பிரெட் அல்வா கொடுத்துருக்காங்க, அதையும் சாப்பிடுவோம் சரிங்களா. இதான் பிரெட் அல்வா பாருங்க, அப்படியே கையால் எடுத்துருவோம். நெய், அது நெய்யெல்லாம் போட்டுருக்காங்க. நல்லா செமையாக இருக்குது. ஃபைனல் டச்சு பார்த்தீங்கன்னா இதான். ஸ்வீட் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, செரிக்கும் நல்லபடியா. ம் நல்லா உள்ள சரு சருன்னு இறங்குது பாருங்க. இல்லை கையை விட்டு கிண்டி தான் எடுத்துட்டு இருக்கேன் நானும் அவனுமே. பிரெட் அல்வா பிரெட் அல்வா தான் செமையாக இருக்கு டேஸ்ட். அப்படியே இங்க பாருங்க, ஆ அப்படியே வலிக்கிட்டே போகுது பாருங்க. இவரு இங்க பாருங்க, கையில் எடுத்துட்டோமா பிரசாதம் மாதிரி. இங்க பாருங்க, ஆ அப்படியே வலிக்கிட்டே போகுது வாயுள்ள.
அருமையாக போச்சு.
தொண்டைக்குள்ள சூப்பராக இறங்குது அப்படியே. ம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாலும் சரி, கடைசியாக நக்குனா தான் திருப்தியாக இருக்கும். ம் நல்லா பயங்கர செம்மையாக சாப்பிட்டாச்சுங்க. அதை வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்லாம். ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு மட்டன் பீஸு, நல்ல ரைஸு. ஒரு ஆள் வந்து சாப்பிட்லாம், பார்சல் வாங்கிட்டு போகலாம். நம்ம அப்படியே செம்மையாக சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கடையை பற்றி செம்மையாக சொல்லிட்டாங்க. அது நீங்களே கேளுங்க கொஞ்சம் அப்படியே.
நாங்கள் வந்து மந்த்லி டூ டைம்ஸ் இங்கே வரோம். டூ டைம்ஸ் வர்றதுக்கான காரணமே வந்துட்டு இங்கே ஃபுட்டு நல்லா இருக்கிறதுனால தான். ஸோ இங்கே வந்தோன்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சாப்பிடவும் முடியும், நல்லா ஒரு டேஸ்டியான ஃபுட்டும் எடுத்துக்க முடியும். So excellent one. So உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சொல்லிவிடுங்க, இங்கே வந்து ட்ரை பண்ண சொல்லுங்கள்.
ஓகே சார், ஓகே நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க சரிங்களா. Okay friends, bye.